பாம்பன் சுவாமிகளை தேடி வந்த முருகன். முருகப்பெருமானை போற்றி பாடியவர்களில் அகஸ்திய முனிவர், ஔவையார், அருணகிரிநாதர், பல தேவராயர் சுவாமி மற்றும் பாம்பன் சுவாமிகள் ஆகியோர் முக்கியமானவர்களாவார். இவர்கள் அனைவருக்குமே முருகப்பெருமான் நேரில் காட்சி அளித்த போதும் பாம்பன் சுவாமிகளை எப்படி தேடி வந்தார் என்பதை பாம்பன் சுவாமிகளே கூறுவதன் வாயிலாக தெரிந்து கொள்வோம். சைவ சமயத்தையே தனது சமயமாய் கொண்டு முருகப்பெருமானை தனது இஷ்ட தெய்வமாகவும் வழிபடும் கடவுளாகவும் கருதி வாழ்ந்து வந்தவர்தான் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள். அவர் ஒரு சமயம் பாம்பனில் இருந்து பல்வேறு திருத்தலங்களுக்கு செல்லும் வகையில் தீர்த்த யாத்திரை சென்றார். திருவண்ணாமலை போன்ற பல்வேறு ஸ்தலங்களுக்கு சென்ற அவர் காஞ்சிபுரத்தை அடைந்தார். அங்குள்ள ஜவுளிக்கடை சத்திரத்தில் தங்கி காமாட்சி அம்மன், ஏகாம்பரேஸ்வரர், கச்சபேஸ்வரர், வழக்குரைத்தீஸ்வரர், கைலாசநாதர் என பல கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்தார். அதன்பின் தன் கையில் வைத்திருந்த பணம் வெகுவாக குறைந்ததால் சத்திரத்தை காலி செய்துவிட்டு சொந்த ஊருக்கு புறப்பட்டார். அப்போது நல்ல சிவந்த நிறத்துடன் தலையில் வெண்பட்டு தலைப்பாகை அணிந்திருந்த ஒரு அழகான சிறுவன் பாம்பன் சுவாமி எதிரே வந்து, ஐயா, நீங்கள் யார், எந்த ஊர், இங்கு எதற்காக வந்தீர்கள் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டார். அதற்கு பாம்பன் சுவாமியும் தனது பூர்வீகத்தை தெரிவித்து தீர்த்த யாத்திரை வந்த விபரத்தை கூறி தரிசனம் முடிந்து ஊருக்கு செல்ல இருப்பதாக கூறினார். அதை கேட்ட அந்த சிறுவனும், தரிசனம் எல்லாம் முடிந்ததா? அப்படியானால் குமரக்கோட்டம் சென்று தரிசித்தீர்களா என்று கேட்டான். பாம்பன் சுவாமியும், குமரக்கோட்டமா? அது எங்கே உள்ளது? நான் தரிசிக்கவில்லையே என்றார். அது முருகன் இருக்குமிடம். கச்சியப்பர் கந்த புராணத்தை அங்கேதான் அரங்கேற்றினார். அதை தரிசிக்காமல் ஊருக்கு புறப்பட்டு விட்டீர்களே என்று பாம்பன் சுவாமியை கையோடு அழைத்துச் சென்றான். அதையடுத்து பாம்பன் சுவாமியும் சிறுவனுக்கு நன்றி தெரிவித்து அவனுடன் சென்றார். கோயில் அருகே வந்ததும், இதுதான் குமரக்கோட்டம், உள்ளே சென்று சுவாமி தரிசனம் செய்யுங்கள் என்று கூறியபடி அந்த சிறுவன் காணாமல் போனார். அதை கண்டு திகைத்த பாம்பன் சுவாமிகள் அங்கும் இங்கும் தேடி சுற்றும் முற்றும் பார்த்தார். அந்த சிறுவன் கண்ணில் தென்படவே இல்லை. மாயமாய் மறைந்து விட்டதைக் கண்டு முருகப்பெருமான் தன்னை அவரது கோவிலுக்கு அழைத்து வந்துள்ளார் என்று முருகனின் கருணையை எண்ணி பாம்பன் சுவாமிகள் ஆனந்த கண்ணீர் விடுத்தார். காஞ்சிபுரத்தில் குமரக்கோட்டம் எங்கிருக்கிறது என்பதை பாம்பன் சுவாமிக்கு முருகனே நேரில் அழைத்து வந்து காட்டியதை எல்லோரும் அறிந்திடச் செய்யுங்கள்.